அக்கா வணக்கம், நான் உங்கள் சப்ஸ்கிரைபர். என்னிடம் வெள்ளாடு உள்ளது. உங்கள் வீடியோ பார்த்து வளர்க்க ஆசை வந்துள்ளது. அடுத்த வீடியோவில் எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படிங்கிறத தான் அவங்க சாதாரணமாக சொல்லுங்கள் அப்படின்னு போட்டாங்க நான் நினைக்கிறேன். இது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு நினைக்கிறேன். ரஃபீக், உங்களுக்கு ஒரு பெரிய ஹாய். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Hi நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome to P G M goat farming. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எந்த ரெண்டு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடு பார்த்திங்கன்னா செனை களைஞ்சிரும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில ஆடு பார்த்திங்கன்னா ஒரு மாத குட்டி, அதாவது ஒரு மாதம் செனை, ரெண்டு மாதம் செனை, இல்லை மூணு நாலு அஞ்சு, ஏன் கடைசியில் குட்டி போடுற டைமில் கூட அந்த குட்டியை வந்து விசிறி விட்டுரும். விசிறி விட்டுறதுன்னா அந்த இறப்பு குட்டியாக போட்டுரும். திடமாக போடாமல் பார்த்திங்கன்னா குட்டி வயிற்றுலேயே இறந்துடும், இல்லை போட்டதுக்கப்புறம் கூட இறந்து போயிடும். இந்த மாதிரி குட்டிகளெல்லாம் சில ஆடு போடுது. அந்த ஆடு வந்து அந்த மாதிரி குட்டி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கெடாய் கூட சேர்ந்து செனை நின்றுச்சு அப்படிங்கிறத எப்படி உறுதி செய்வது, அதை பற்றியும். அப்புறம் பார்த்திங்கன்னா சில ஆடு ரொம்ப நாளாக செனையே நிற்கவே மாட்டேங்குது, பருவத்துக்கே வரல. அது எப்படி பருவத்துக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து சில பேர்த்துக்கு தெரியாதுப்பா. சில பேர் அப்படிங்கிறத விட புதுசாக ஆடு வளர்க்குற நிறைய பேர்த்துக்கு அது தெரியாது. இப்போ இந்தமாரி பார்த்திங்கன்னா கே இந்தமாரி என்ன சொல்கிறது, ஒரு கெடை, ஒரு கெடை மாதிரி ஆடு இருந்துச்சுன்னா, கெடை அப்படின்னா இப்போ நிறைய ஆடு இப்படி மேய்ச்சல் முறையில் கொண்டு போக்குள்ள பார்த்திங்கன்னா அந்த ஆடு வந்து ஒரு சின்ன குட்டியாக இருந்தாலும் கெடைகள் நிறையா இருக்கிறதுனால சீக்கிரமாக சினையாயிடும். அதனால் பிரச்சனை இருக்காது. அவங்க பருவத்துக்கு வர்றதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆடு ரெண்டு ஆடுலாம் வளர்த்துட்ருக்காங்கல்ல, அவங்களாம் பார்த்திங்கன்னா ஆடு எப்போ பருவத்துக்கு வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் கொண்டு போயிட்டு கெடாயிட்ட சேர்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு ஏழு மாதம் வரைக்கும் வந்து எங்கள் ஆடு வந்து பருவத்துக்கே வரல. எப்பயுமே பார்த்திங்கன்னா குட்டி போட்டு ஏழு மாதம் வரைக்கும் பருவத்துக்கு வராமல் அதுக்கப்புறம் தான் சினையாகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறையா சொல்கிறாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போது முதல் கேள்விக்கு வந்து என்னோடய பதில், அதாவது முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதத்து சினையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குட்டியை விசிறி பிடிச்சாங்க. அவங்க ஆடு வந்து இப்போ மறுபடியும் ப கிடாய் சேர்ந்துருக்குது. ஆனால் அது செனை நின்றுச்சா நிற்கலையா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இப்போ ஒரு ஆடு செவலாடு போயிட்டுருக்குல்ல, இந்த ஆடு பார்த்தீங்கன்னா அவளோட குட்டியை வந்து விசிறிட்டா. விசிறிட்டான்னா ஒரு ரெண்டு மாதத்துலேயோ மூணு மாதத்துலேயோ அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஃபுல்லாக முழுமையாக அவங்க வந்து அந்த நாட்களெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குட்டி போட்டால். பட் பார்த்திங்கன்னா குட்டி வயிற்றுலேயே இறந்து போயிடுச்சு. அதோட வீடியோ கூட பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தெரியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு அதை பாருங்கள். ஓகேவா? இப்போ இந்த ஆடை வந்து நான் கிட்டத்தில் போய் காமிக்கிறேன் எப்படி வந்து அவங்க சினை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆடு வந்து கெடாய் வந்து சேர்ந்து கெடாய் சேர்ந்துருச்சு. இப்போ கெடாய் சேர்ந்து ஒரு வாரம் ஆச்சு. இப்போ இனிமேட்டு தான் வந்து சினையாகுவாங்க. ஓகேங்களா? அது எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா குட்டி போட்டதுக்கப்புறம் அது வந்து சாவு குட்டி போட்டாலும் சரி நல்ல குட்டி போட்டாலும் சரி அவங்களுக்கு வந்து மடி கொஞ்சம் இறங்கி தான் இருக்கும். அந்த ஆடு ஓடிக்கிட்டே இருக்குங்க, கிட்ட போய் காமிக்கலான்னு பார்த்தா ஓடிக்கிட்டே இருக்குது. மடி வந்து இறங்கி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டி போட்டதுக்கப்புறம் இந்த ஆடுக்கும் மடியெல்லாம் இறங்கி இருந்துச்சுங்க. இப்போ இவங்க குட்டி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்து இருக்கும், ஒன் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கிடாய் வந்து சேர்ந்துருச்சு. அதாவது இப்போ இடையில ஒரு மூணு மூணு வாரம் அவங்க வந்து டைம் எடுத்துச்சு அந்த குட்டி போட்டு, ஒரு மூணு வாரம் தான் கேப். அதுக்கப்புறம் கிடாய் சேர்ந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட மடி சுத்தமாக அப்படியே சுருங்கிடுச்சு. முன்ன பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே மடி இருந்துச்சு. குட்டி போட்ட ஆடுங்களுக்கு எப்படி மடி இருக்கும் அதே மாதிரியே மடி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மடி சுருங்கிடுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க காமிக்கிறேன். ஓடிக்கிட்டே இருக்கு இந்த ஆடு தான். மடி வந்து சுருங்கிடுச்சு. இனிமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுருங்கி போன மடி இருக்குல்ல, அந்த மடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கும். எந்த ஒரு ஆடுமே குட்டி போட்டதுக்கப்புறம் அவங்க மடி சுருங்கும். சு குட்டி போட்டதுக்கப்புறம்னா பால் கொடுத்துட்டு இருந்தால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் மடி இருக்கும். அதுக்கப்புறம் பாலை நிப்பாட்டிடுச்சுன்னா சுருங்கும். இல்லை இப்போ சாவு குட்டி போட்டுச்சுன்னா பால் குடிக்க குட்டி இல்லை இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக மடி வத்திரும். மடி வத்திருச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மடி வைக்கும். சினையாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மடி வைக்கும். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே மடி தெரியும் போது நீங்கள் பாலை பீச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பால் பிசு பிசுன்னு இருக்கும். அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, பாகு பதம் மாதிரி சக்கரை பாகு மாதிரி இருக்கும். நான் அந்த ஆட்டை வந்து கிட்ட போயிட்டு காமிக்கிறேன், மடி எந்த அளவுக்கு வத்தி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, மடியை பாருங்கள். சுத்தமாக மடி வந்து வத்திருச்சு. ஓரளவுக்கு மடி இருந்துச்சுப்பா இதுக்கு. அந்த குட்டி போட்ட புதுசில் பார்த்தீங்கன்னா மடி கொஞ்சம் பெருசாகவே இது இந்த அளவுக்கு இருந்துச்சு மடி. இந்த ஆடுக்கு இருக்கு இல்லையா, இந்த ஆடு மாதிரி தான் இருந்துச்சு அவளுக்கும் மடி. இப்போ பார்த்தீங்கன்னா மடி நல்லா வத்திருச்சு. இப்போ கெடாய் சேர்ந்துருச்சு. நான் வந்து இதை எப்படி உறுதி செய்வேன்னா, இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தேன்னா அவங்களுக்கு மடி லைட்டாக வைக்கும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிக்குவேன் இந்த ஆடு சினையாயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறது.
பார்த்தீங்கன்னா தெரியும், மடி வந்து சுத்தமாக வத்திருச்சு. இதுக்கப்புறம் இவங்க சினையாயிட்டாங்க அப்படின்னா மடி வைக்கும். அந்த மடி வைக்கும்போது இவங்க சினையாயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? முடிஞ்சு போச்சு. இப்போ செகண்ட் ஒன் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து ஏழு மாதம் வரைக்கும் பருவத்துக்கு வரல. பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஒரு மாடு வந்து பருவத்துக்கு வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மாட்டுக்கு சொல்கிறேன், சுண்டக்கல்லை இருக்கு இல்லையா, கருப்பு சுண்டல், அந்த சுண்டலை ஊற வைக்கணுங்க. மொதல் நாள் நைட்டே போட்டுருங்க தண்ணியில். மறுநாள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் எடுத்து அந்த சுண்டலை வந்து அந்த மாட்டுக்கு கொடுப்பாங்க. ஒரு பத்து நாளைக்கு இந்த மாரி கொடுக்கணும். ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு ஒரு முந்நூறு கிராம் மாடுங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். ஆட்டுக்கு ஒரு இரநூறு கிராம் கொடுக்கலாம். இதை வந்து ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து செய்யுங்க. சுண்டல் கலையை, கருப்பு சுண்டலை முதல் நாள் நைட்டே தண்ணியில் ஊற போட்டுருங்க. காலையில் எடுத்து ஒரு தினமும் ஒரு இரநூறு கிராம் கொடுங்க. ஓகேவா? இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக ஆடு வந்து பருவத்துக்கு வந்துடும். ஆடுக்கும் அதே சேம், மாட்டுக்கும் அதே சேம். ஓகேவா நண்பர்களே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.